ஹாய் மக்களே, ரொம்ப நாளாக என்னை தேடிட்டு இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் நான் வந்துட்டேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு அண்ணன் கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் நம்மளோட தோட்டத்தில் என்னெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தேன். நான் வந்து பார்க்கும்போது ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம ஒரு செரி பழம் வைக்கவே இல்லை, ஆனால் செரி காய் காய்ச்சிருக்கு. காய் மட்டும் இல்லைங்க, ஸ்வீட்டான பழமும் காய்ச்சிருக்கு. உங்களுக்கும் அதை காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா செரி பழம் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா காய். இது செரி பழம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. உடனே எல்லோரும் நம்பிடாதீங்க, இது வந்து தக்காளி பழம், சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் செவ்வந்தி பூத்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய் காய்ச்சிருக்கா அப்படின்னு தேடி தேடி பார்த்தா எங்கேயுமே காணும். சரின்னு பார்த்தா இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு கத்திரிக்காய். சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் இங்கே ஒரு தக்காளி பழம் பெருசாக இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். அப்புறம் பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இது குண்டு மிளகா, பிளாக் கலர் வாவ் அப்படிங்கிற மாதிரி பிளாக் கலரில் பச்சை மிளகா. எவ்வளோ பச்சை மிளகான்னு, பச்சை மிளகா பச்சையாக இருந்து பார்த்துருக்கோம், கருப்பாக இருந்து பார்த்துருக்கோமா? ஆனால் இங்கே கருப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம விதைக்காக விட்ட வெண்டைக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. வெண்டைக்காய் விதைக்காக விட்ட வெண்டைக்காய். அதுக்கப்புறம் இன்னும் காய்க்கலை, இங்கே இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. பார்ப்போம் இது எப்போ காய்ச்சி முடிக்குதுன்னு பார்ப்போமா. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நீட்ட பச்சை மிளகாய், இது என்ன பச்சை மிளகான்னு தெரியலையே, நீட்ட பச்சை மிளகாய் தான். இதோ நீட்ட பச்சை மிளகாய். அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு ரகசியம் காமிக்கவா, இதுக்குள்ளே ஒரு காய் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பரான காய். செவ்வந்தி பூத்திருக்கு, அழகா இருக்குல்ல, செம்மையான செவ்வந்தி. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட சேர்ந்து பார்த்தா டேபிள் ரோஸும் பூத்துருந்துச்சு. தக்காளி செடிக்குள்ளே என்னடா புதுசாக தெரியுதுன்னு பார்த்தா பச்சை மிளகாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பச்சை மிளகா, நல்லா நீட்டமாக இருக்குல்ல, சூப்பர் பச்சை மிளகா. அப்புறம் இங்கேயும் தக்காளி பழம் காய்ச்சிருக்கு, நிறைய தக்காளி பழம் காய்ச்சிருக்கு. ஓகே, நம்ம கார்டனை பார்த்தாச்சு, இனி அறுவடையை ஆரம்பிப்போம். என்னென்னலாம் அறுவடை பண்ணேன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.